Chennai Guindy கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் மருத்துவருக்கு கத்தி குத்து. சிகிச்சை பெற்றவரின் மகனை கைது செய்து போலீஸ் விசாரணை. தனது தாயாருக்கு மருத்துவர் அளித்த சிகிச்சையால் பக்க விளைவு என சந்தேகம். சிகிச்சை பெற்ற ஒரு வருடத்திற்கு பின் மருத்துவரை தேடி வந்து கத்தியால் குத்திய விக்னேஷ். மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்டதை கண்டித்து வேலை நிறுத்தம். அவசர சிகிச்சை அல்லாத சிகிச்சைகள் நிறுத்தப்படுவதாக தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்கம் அறிவிப்பு. கத்தியால் குத்தியவரின் தாயாருக்கு சிறப்பான மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டதாக துணை முதலமைச்சர் உதயநிதி விளக்கம். 6 மாதங்கள் தாயை அழைத்து வந்து சிகிச்சை பெற்றதாகவும் பேட்டி. மருத்துவர் பாலாஜிக்கு கழுத்து உள்ளிட்ட 7 இடங்களில் கத்தி குத்து. தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்து தொடர் சிகிச்சை. மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்ட கிண்டி மருத்துவமனை வளாகத்தில் மருத்துவர்கள் போராட்டம். உரிய பாதுகாப்பு வழங்க கோரி முழக்கம். வேலை நிறுத்தத்தில் ஈடுபடும் அரசு மருத்துவர்கள் சங்கத்துடன் மாலை 4 மணிக்கு பேச்சுவார்த்தை. அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அறிவிப்பு. கிண்டியில் அரசு மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்டது குறித்து விரிவான விசாரணை. இதுபோன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நிகழாமல் தடுக்க நடவடிக்கை என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதி. அரசு மருத்துவமனையில் பட்டப்பகலில் நடந்த மருத்துவர் மீதான கொலைவெறி தாக்குதலுக்கு அன்புமணி தமிழிசை கண்டனம். தமிழ்நாட்டில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லையா எனவும் கேள்வி. தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு அருகே மாணவர்களின் வாயில் சக மாணவர்களே டேப் ஓட்டியது உறுதி. கவனக்குறைவாக இருந்ததாக தலைமை ஆசிரியை உள்ளிட்ட 3 பேர் பணியிட மாற்றம். பாஜகவுடன் அதிமுக கூட்டணி இல்லை என்பதில் தெளிவாக இருக்கிறோம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி புதிய விளக்கம்.
தெளிவா நான் சொல்லியாச்சு. நாடாளுமன்ற தேர்தல் இருக்கும் போதே நடக்கின்ற பொழுதே கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திலும் சரி, பல்வேறு ஊடக பேட்டியிலும் சரி, பத்திரிகை பேட்டி கொடுக்கும்போது தெளிவாக சொல்லிட்டேன். சட்டமன்ற தேர்தலின் போது பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி இல்லை என்று சொல்லப்பட்டு விட்டது.
பூசாரி நாகமுத்துவை தற்கொலைக்கு தூண்டிய வழக்கு. ஓ பன்னீர்செல்வத்தின் சகோதரர் ராஜா உள்ளிட்ட 6 பேர் விடுவிப்பு.
சென்னை அருகே ஆவடியில் SI பதவிக்கான பயிற்சியின் போது காவலர் மரணம். உடற்பயிற்சி செய்தபோது மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். குற்றம் சாட்டப்பட்டவர்களின் கட்டடங்களை இடிப்பது சட்டவிரோதம். உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களின் நடவடிக்கைக்கு எதிராக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. ராமேஸ்வரம் அருகே பாம்பன் புதிய பாலத்தில் ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஆய்வு. ரயில் சேவையை எப்போது தொடங்கலாம் என விரைவில் முடிவு. ஜார்க்கண்டில் முதற்கட்ட தேர்தலில் விறுவிறுப்பாக நடைபெறும் வாக்குப்பதிவு. வரிசையில் நின்று ஜனநாயக கடமையாற்றி வரும் மக்கள். வயநாடு மக்களவைத் தொகுதி இடைத்தேர்தலில் வரிசையில் நின்று வாக்களிக்கும் மக்கள். வாக்குச்சாவடிக்கு சென்று ஆய்வு செய்த பிரியங்கா காந்தி. மூன்றாவது T20 போட்டியில் தென்னாப்பிரிக்காவுடன் இன்று பலப்பரீட்சை நடத்தும் இந்தியா. ரவி பிஷ்னாய்க்கு பதில் ரமன்தீப் சிங் இந்திய அணியில் அறிமுகமாக வாய்ப்பு. தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மருத்துவர் பாலாஜிக்கு ஆழமான காயங்கள் எதுவும் இல்லை என்று கிண்டி கிங் இன்ஸ்டிடியூட் இயக்குனர் பார்த்தசாரதி நியூஸ் 18க்கு பிரத்யேக தகவலை தெரிவித்திருக்கிறார். அந்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
இன்னைக்கு காலையிலேயே கேஷுவலாக வந்து டாக்டர் கிட்ட உட்காந்து டிஸ்கஷன் தான் வந்திருக்காரு. வரத்துக்கு முன்னாடி மற்ற பேஷண்ட் அட்டெண்டர் கிட்ட இல்லாமல் நல்லா தான் பேசி இருந்திருக்காரு. அதனால அவர் இந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட மருத்துவமனைக்கு அணுகினாருங்கிறது யாருமே எதுவுமே எந்த எதிர்பார்ப்பும் இருக்க முடியாது. கேஷுவலாக போனவர் உட்காந்து பேசுகிறார். ஸ்டாஃப் நர்ஸோட இருந்துட்டு இருக்கும்போது இது மாதிரி எங்கள் அம்மாவுக்கு இப்படி இருந்ததுங்க, இதை வெளியில் காட்டும்போது இந்த ட்ரீட்மெண்ட் பெட்டராக இருக்கும்னு சொன்னாங்களே, அது ஏன் சார் இங்கே பண்ண முடியல, பண்ணலை அப்படின்ற மாதிரி ஏதோ புரிதலோட வந்ததுனால அந்த தவறான புரிதல் வந்து அவரே புரிஞ்சுக்கிட்டாரா இல்லை யாராவது அவரை தவறான இதை கொடுத்தாங்களாங்கிறது தெரியல.
தவறான புரிதலோட அவருக்கு
அந்த மாதிரி டிஸ்கஷன் நடக்கும்போது அவுட் ஆஃப் ஃப்ரஸ்ட்ரேஷன், எமோஷனல் பேக்ரவுண்டில் பேஷண்ட் மதருங்கிறதுனால பேஷண்ட்டோட அட்டெண்டருக்கு இந்த எமோஷனல் இம்பேக்ட் இருக்க தான் இருக்கும். அந்த இம்பேக்டில் வந்து அவர் குத்திட்டார். குத்துற அளவுக்கு அவர் வந்து ஒரு நைஃப் எடுத்துகிட்டு வர்றாருன்னா, கிச்சன் நைஃப் எடுத்துகிட்டு வர்றாருன்னா வரும்போதே அந்த மோட்டிவ்ல தான் வந்திருக்காருங்கிறது ரெட்ரோஸ்பெக்டிவாக தான் எங்களுக்கு தெரியுது.
மோட்டிவோடு தான் வந்திருக்காரு. எஸ் எஸ்
ஸோ அந்த நேரத்தில் வந்து நாங்கள் டாக்டரை தான் பார்க்கணுமே ஒழிய இவர் யார், என்ன, இவருடைய பேக்ரவுண்ட் என்ன, இவருக்கு வந்து முன்னாடியே இதெல்லாம் இருக்காங்கிற விசாரணையில் நாங்கள் இறங்காமல் முதல் உதவி செய்யணும் டாக்டருக்கு.
எஸ் எஸ் விசாரிக்கணும். ஓகே,
அவருக்கு பல 10 இடத்துல 7 இடத்துல வந்து கத்தினால பேனா கத்திங்கிறதுனால ரொம்ப ஆழமாக போக முடியல.
ஃபர்ஸ்ட்
அவர் அப்படி இப்படின்னு சீவினதில் நான் ஒரு 7 இடத்துல வந்து கீறினது. அவர் ஏற்கனவே பாலாஜிங்கிற டாக்டர் வந்து ஹார்ட் பேஷண்ட்டாக இருந்து அவருக்கு வந்து ஒரு ஆப்ரேஷனும் ஆகி அயோட்டிக் அனியூரிசம் இருந்து அதுக்காக சிந்தட்டிக் கிராஃப்ட்டும் போட்டு அதுக்கப்புறம் பேஸ்மேக்கரும் அவருக்கு வச்சிருக்கு. ஸோ அவருடைய இருதய துடிப்பு வந்து சீராக இருக்கணுங்கிறதுக்காக பேஸ்மேக்கரை வச்சிருந்தவர். அவர் வந்து சிந்தட்டிக் கிராஃப்ட் போட்டதுனால அவர் வந்து பிளட் உறைஞ்சிடக்கூடாது. நாங்கள் வந்து அவருடைய இந்த அடிப்பட்டதோட தன்மையை பற்றி நாங்கள் உரி பண்ணல. ஏன்னா அது வந்து வெறும் சூப்பர்ஃபிஷியல் இன்ஜுரி தான். அதை வந்து நம்மளால் சூச்சர் ரெக்கவர் பண்ணிடலாம். அவருடைய ஏற்கனவே இருக்கிற இருதய பாதிப்பு இந்த சின்ன இன்சல்ட்னால பெரிய பாதிப்பை உண்டு பண்ணிடக்கூடாதுங்கிறது தான். அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே இருக்காங்க. நான் அவர் கூடயே 7 வருஷம் ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டியில் ஒர்க் பண்ணதுனால அவருடைய எல்லா கண்டிஷனும் எனக்கு தெரியும். நானும் அனஸ்தட்டிஸ்ட்டு. ஸோ நானும் கூட இருந்து அவருக்கு உண்டானதை நல்லா பண்ணியிருக்கோம். அவுட்கம் நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஒன்றும் பயப்பட தேவையில்லைன்னு நினைக்கிறேன் சார்.
எவ்வளவு அனுபவம் வாய்ந்தவர் சார்? உங்களுடைய பார்வையில் ஒரு மருத்துவராக இப்படி ஒரு நிகழ்வு எப்படி பார்க்குறீங்க?
அவர் கிட்டத்தட்ட 9-10 வருஷமாக அசோசியேட் ப்ரொஃபஸர், ப்ரொஃபஸர் ரேங்க்ல இருக்கிறவர் சார். சரிங்களா? ஒரு 30-32 வருடமாக மெடிக்கல் ஆன்காலஜி டிபார்ட்மெண்ட்லேயே ஒர்க் பண்ணுறவர். அவர் வந்து இந்த மெடிக்கல் ஆன்காலஜி கேன்சர் கீமோதெரப்பி, கேன்சருக்கு உண்டான கீமோதெரப்பிங்கிறதுல நல்ல வெல் ரெக்கக்னைஸ்ட் அண்ட் எக்ஸ்பர்ட்டு. எல்லா மருத்துவர் மத்தியிலையும் ரொம்ப பிரபலமானவர். ரொம்ப தன்மையான மனிதன். தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் வம்புக்கும் போக மாட்டார், பேசவும் மாட்டார். தேவைக்கு வந்து ஆணித்தரமாக கரெக்டு அப்படின்னா ஆணித்தரமாக சொல்லுவார், தப்புன்னாலும் ஆணித்தரமாக சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதர். ஸோ அவருக்கு இந்த மாதிரி நடந்தது வந்து எங்கள் நான் வந்து தலைமை மருத்துவமனையின் முதல்வராக இருந்தாலும் பேசிக்காக நானும் மருத்துவருங்கிறதுனால இந்த மாதிரி நிகழ்வுகள் ஃப்யூச்சரில் வராமல் இருக்கணும்.
மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்ட கிண்டி மருத்துவமனையில் தற்போது சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் நேரில் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சுபாஷ். சுபாஷ், விவரங்களை பதிவு செய்யலாம். தற்போது விசாரணை என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் காவல் ஆணையரும் மருத்துவமனைக்கு வருகை தந்திருக்கிறார். விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஏற்கனவே கூடுதல் ஆணையர், அதே போல சென்னை தெற்கு மண்டலத்துக்கான ஆணையர் அவர்களும் அங்கே விசாரணை நடத்தினார்கள். ஏற்கனவே இந்த சம்பவம் எப்படி நடைபெற்றது என்பதை கேட்டறிவதற்காகவும் அவரது உடல்நிலை எப்படி இருக்கிறது என்பதை கேட்டறிவதற்காகவும் சென்னை பெருநகர காவல் ஆணையர் அருண் அவர்கள் நேரடியாக வந்திருக்கிறார். அவருடன் அதிகாரிகளும் வந்து என்ன நடந்தது, இதுவரை விசாரணை எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதையும், அதே போல மருத்துவர் அவருடைய நிலை எப்படி இருக்கிறது என்பதையும் கவனிக்க வந்திருக்கிறார். தொடர்ச்சியாக இந்த விவகாரம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக எழுந்திருக்கக்கூடிய நிலையில் அதை மேலும் பிரச்சனையாக மாற்ற வேண்டாம் என்பதற்காக காவல்துறை பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்திருக்கிறது. பகுதி முழுவதுமாக, இந்த மருத்துவமனை வளாகம் முழுவதுமாக, அந்த வளாகம் முழுவதுமாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி செய்யப்பட்டிருக்கிறது, அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தளத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்ன என்பதையும் கமிஷனர் அவர்கள் கேட்டு வருகிறார். தொடர்ச்சியாக அடுத்த ஒரு 15-20 நிமிடங்கள்ல இந்த ஆய்வு மற்றும் இந்த விசாரணையை முடித்துவிட்ட பிறகாக ஆணையர் அவர்கள் செய்தியாளர்களை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சுபாஷ், அப்போது இந்த சம்பவம் நடைபெற்ற போது உடனிருந்த செவிலியர்கள் அல்லது
மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மருத்துவர்கள் தற்போது வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் மருத்துவர்களோடு பேச்சுவார்த்தையை நடத்த மாலை 4 மணிக்கு தலைமைச் செயலகத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார் மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன். மருத்துவர் பாலாஜி கத்தியால் குத்தப்பட்டதை கண்டித்து அரசு மருத்துவர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து மாலை 4 மணிக்கு தலைமைச் செயலகத்தில் பேச்சுவார்த்தை நடத்த மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அழைப்பு விடுத்திருக்கிறார். சென்னையில் மருத்துவர் கத்திக்குத்தை கண்டித்து சேலத்திலும் அரசு மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் திருமலையிடம் கேட்கலாம். திருமலை, விவரங்கள்.
சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் மருத்துவர் பாலாஜி தாக்கப்பட்ட சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு மருத்துவர்களிடையே பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவு, மகப்பேறு சிகிச்சை பிரிவு தவிர்த்து புறநோயாளிகள் மற்றும் உள் நோயாளிகள் சிகிச்சை பிரிவுகளில் பணிபுரியக்கூடிய மருத்துவர்கள் தங்களது பணியை புறக்கணித்து மருத்துவமனை வளாகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் கூட்டமைப்பின் சேலம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்.
சேலத்திலும் அரசு மருத்துவர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.
அனைத்து விதமான பேச்சுவார்த்தைக்கும் அரசு தயாராக இருக்கிறது. மருத்துவர்களின் பாதுகாப்புக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றார்கள். பதட்டமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எந்த ஒரு அசம்பாவித சம்மதமும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. காவல்துறையின் உரையர் அதிகாரிகள், குறிப்பாக ஜாயின்ட் கமிஷனர் எல்லாருமே வந்திருக்கிறதையும் நம்மால் பார்க்க முடிந்தது. தொடர்ச்சியாக காவல்துறையினுடைய பாதுகாப்பு என்பது இந்த மருத்துவ வளாகம் முழுவதுமாகவே போடப்பட்டிருக்கிறது. பணிகளை புறக்கணித்து மருத்துவர்களும் மறுபுறத்தில் ஈடுபட்டு வருவதையும் பார்க்க முடிகிறது. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல்படி இன்று மாலை நடக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். உரிய பாதுகாப்பு அந்த மருத்துவரின் குடும்பத்திற்கும் சரி, அவங்க குடும்பத்தினரும் இங்கே வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறோன்றதை உறுதிபட தெரிவிச்சிருக்கிறாங்க காவல்துறை சார்பாக. தொடர்ச்சியாக இங்கே போராட்டமானது நடைபெற்று வருகிறது. எங்களை பொறுத்தவரை ஒரு நல்ல தீர்வு வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மருத்துவ பணியாளர்கள், செவிலியர்கள், இந்த மருத்துவமனையில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் என பலர் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருப்பதை காட்சிகளாக பார்க்க முடிகிறது. இந்த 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 பிரச்சனைக்கான காரணத்திற்கு ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டி தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது இந்த மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடியவர்கள் செய்தியாளர் சந்திப்பும் நடைபெற்று வருகிறது.
பழைய மருத்துவக் கல்லூரி அத்தனையுமே வந்து அவுட் போஸ்ட் இருக்கு.
போராட்டத்தில் ஈடுபட்ட மருத்துவர்களோடு காவல்துறையினரும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். இதனைத் தொடர்ந்து இன்று மாலையும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடைபெற இருக்கிறது.
எல்லா லெவல்லையும் எங்களுக்கு வந்து அவுட் போஸ்ட் ஒன்று பாதுகாப்பான சூழ்நிலை கண்டிப்பா வேணுங்க. எப்படிங்க? ஹாஸ்பிட்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே போதுங்க எங்களுக்கு. அதை கொண்டு வந்தாலே இமிடியேட்டா ஹாஸ்பிட்டல்ல வந்து தவறான முறையில் நடந்துக்கிற அத்தனை பேரையும் இமிடியேட்டா நான் பெயிலபிள் அஃபென்ஸ்ல அவனை அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தை வந்து நீங்க கடுமைப்படுத்துங்க, நீங்க போதுங்க. பணி பற்றாக்குறை பற்றி கண்டிப்பா பேசுவோம். ஆனா அதுக்கான சூழ்நிலைகள் இப்ப இது கிடையாது. இது வந்து எமர்ஜென்சிக்குல ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் நம்ம இருக்கோம். இப்ப ஒரு மருத்துவர் வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில ஹைப்போடென்ஷன் ஷாக்ல பிபி ரொம்ப லோல வெண்டிலேட்டர் சப்போர்ட்ல அவர் இருக்கிறாரு. அவரோட நிலைமையை நாங்களாம் பார்த்து கேள்விப்பட்டு வந்து ஒரு எல்லாத்துக்கும் ஒரு படபடப்போட தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து தமிழ்நாட்டில் நடந்துச்சுன்றது உண்மையில ரொம்ப வருத்தமான விஷயமா தாங்க இருக்கு. ஏங்க இந்த கணத்துல இருந்து போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணிருக்கோம். இந்த கணத்துல இருந்து போராட்டம் நடக்குது எல்லா இடத்துலயும் காலவரையற்ற போராட்டம். ரெண்டாவது, இது அத்தனையுமே வந்து எமர்ஜென்சி தவிர நல்லா புரிஞ்சுக்கணும். எமர்ஜென்சி உயிர் காக்கிற சிகிச்சை அத்தனையுமே எப்பயும் போல தீவிர சிகிச்சை பிரிவு நடந்துட்டு தான் இருக்கும். எலக்டிவ் சர்ஜரி, ஓபி ப்ரொசீஜர் இது மட்டும் கிளாஸஸ், ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸ் இது எல்லாத்தையும் தான் நிறுத்த போறோம். இது வந்து தொடர்ச்சியா நடக்கிறதும் நடக்காததும் இந்த நடக்கிற பேச்சுவார்த்தையில கண்டிப்பா முடிவாகும்.
நீங்க எல்லாருமே பேச்சுவார்த்தையில பங்கேற்கிறீங்களா?
கண்டிப்பா பேச்சுவார்த்தையில் அரசு டாக்டர் சங்கம் உட்பட அனைத்து சங்கங்கள் எல்லாமே பேச்சுவார்த்தையில பங்கேற்க போகுது.
உங்களுடைய மறுபடியும் உங்களுடைய டிமாண்டை ஆணித்தரமா மறுபடியும் ஒரு தடவை சொல்லுங்க. உங்களுடைய டிமாண்ட்.
டிமாண்டு பொதுவா ஒரே டிமாண்ட் தாங்க, மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வேணுங்க. மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வேணும்னா எப்படி நீங்க அதை கொண்டு அதை வந்து உள்ள வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணுங்க. அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில அவுட் போஸ்ட் கொண்டு வாங்க. 24 ஹவர்ஸ் கண்காணிப்பு கேமரா கொண்டு வாங்க. ஆயுதம் தாங்கிய போலீசார ஒரு வலிமையான போலீசார் டீமை வந்து எல்லா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் கொண்டு வாங்க. இதுதான் எங்களோட முழு இது. HPA hospital protection act அதை நீங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. டாக்டர் சந்திரசேகர், அரசு டாக்டர்கள் சங்கம் மாநில தலைமை கலை செயலர், சென்னை மாவட்ட தலைவர். நன்றி.
மருத்துவர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாலும் அவசர சிகிச்சைகள் தடைபடாமல் நடந்து கொண்டிருப்பதாக போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மருத்துவர் தற்போது கூறியிருக்கிறார். மேலும் தங்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.